தான நான தானனே தன்னானே தன்னானே தான நான நானனே தன்னானே தன்னானே. தாளம் போட நானு வந்தேன் தமிழகத்து திரையுலகில். தாளம் போட நானு வந்தேன் தமிழகத்து திரையுலகில். பண்ண போறத்தில் நான் பிறந்தேன், பாட்டாளியா நான் வளர்ந்தேன். பண்ண புறத்தில் நான் பிறந்தேன், பாட்டாளியா நான் வளர்ந்தேன். மதுரை ஜில்லா தாண்டி வந்து சென்னையில படம் பிடிச்சேன். தான நான நானே தன்னானே தந்தானே. தெம்மாங்கு பாட்டுகளெல்லாம் திறமையாக நான் கொடுத்தேன். தெம்மாங்கு பாட்டுகளெல்லாம் திறமையாக நான் கொடுத்தேன். காதல் பாட்டுகளெல்லாம் காவியமா நான் படிச்சேன். அழுத புள்ள சிரிப்பதற்கும் அழகழகா பாட்டு படிச்சேன். அழுத புள்ள சிரிப்பதற்கும் அழகழகா பாட்டு படிச்சேன். ஆறாறு பாடி நானும் அழகாக தூங்க வச்சேன். நான் படிக்கும் பாடல்களில் அதில் நல்ல தமிழ் கலந்திருக்கும், என் உள்ளத்திலும் குடியிருக்கும். தான நான நானே தந்தானே தந்தானே தான நான நானே தந்தானே தந்தானே. அன்னக்கிளி படத்துல தான் நானும் தான அறிமுகமானேன். அன்னக்கிளி படத்துல தான் நானும் தான அறிமுகமானேன். பாவலரு குடும்பத்துல பசுமையாக நான் பிறந்தேன். எத்தனையோ வேதனைய சோதனையா எடுத்துக்கொண்டு இசையே என் தெய்வமென இதயத்துல சுமந்து கொண்டு அந்த ராசாத்தி சின்ன தாயி அவ பெற்றெடுத்த சின்ன ராசா, அந்த ராசாத்தி சின்ன தாயி அவ பெற்றெடுத்த சின்ன ராசா, இப்போ பேர் போன இளையராஜா. தான நான தானனே தந்தானே தந்தானே தான நான நானே தந்தானே தந்தானே. தாளம் போட நானு வந்தேன் தமிழகத்து திரையுலகில். பண்ண புறத்தில் நான் பிறந்தேன், பாட்டாளியா நான் வளர்ந்தேன். மதுரை ஜில்லா தாண்டி வந்து சென்னையில படம் பிடிச்சேன்.